அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாநபி பேணிய மலஜல ஒழுக்கங்களை பற்றிய ஒரு தகவல்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிப்பிடத்தில் நுழையும் போது இடது காலை வைத்து நுழைவார்கள், வெளியேறும் போது வலது காலை வைத்து வருவாங்க. கழிப்பிடத்திற்குள் நுழைந்த உடனே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுப்ஸி வல் ஹபாயிசி என்ற இந்த துவாவை ஓதிக்கொள்வார்கள். யா அல்லாஹ், ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்கின்ற பொருள் தரக்கூடிய இந்த துவாவை ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது அல்ஹம்துலில்லாஹில்லதி அதுஹபா அன்னியல் அதா வ ஆஃபானி, யா அல்லாஹ், எல்லா உனக்கே புகழனைத்தும், அவனே என்னை விட்டும் நோய்வினை தருவதை வெளியாக்கிட்டான், இன்னும் எனக்கு சுகத்தையும் தந்திருக்கிறாங்கிற கருத்துள்ள இந்த துவாவை வெளியே வரும்போது ஓதுவார்கள். அதே போல தேவையை நிறைவேறும் வரைக்கும், பூமிக்கு மிகவும் நெருக்கமாக ஆகாத வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்க, மறைவிடத்தை திறக்க மாட்டாங்க. இப்ப அமர்ந்து அமர அமர அஹ், பூமிக்கு நெருக்கமாகிற வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்க, கைலிகளை அவர்கள் கீழாடைகளை உயர்த்துவதை தாமதப்படுத்துவாங்க அப்படின்னு விளங்குறோம். இன்னைக்கு போறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருவாங்க, வேஷ்டியை தூக்கி கட்டிக்கிட்டு ரொம்ப தொடையெல்லாம் தெரிகிற மாதிரி போகக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டு பகுதிக்கு போனாங்கன்னா மக்களோட பார்வைக்கு எட்டாத தூரத்துக்கு போயிருவாங்க. சில நேரம் ஊரை விட்டும் ரெண்டு மைல் தூரம் கூட போய் தான் தேவையை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழிக்க விரும்பினாங்கன்னா மிருதுவான பகுதிகளை தேடுவாங்க. ஏன்னா யூரின் அப்பதான் என்ன செய்யும், கீழே விழுகும், அது நம்ம மேல தெரிக்காது. ஒரு கடினமான பகுதியா இருந்தா குச்சியை வைத்து அந்த பகுதியை மிருவா மிருதுவாக்கிட்டு தான் அவங்க சிறுநீர் கழிச்சிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப கழிவறைக்கு போனாலும் க செருப்பு அணிந்துதான் செல்வாங்க, காலுறை அணியாமல் அவங்க சென்றதில்லை. அதே மாதிரி தலையை மறைத்துக் கொள்வார்கள். இன்னைக்கு சில நபர்களை பார்ப்போம், பாத்ரூம் போகையில தொப்பி எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க, பாத்ரூமுக்கு போவாங்க. மோதிரத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழட்டி வச்சிருவாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிமார்கள்ட்ட ஒன்றாக இருக்கும்போது அவசியம் தலையை மூடிக்கொள்வார்கள் அப்படிங்கிற அந்த தகவல்களும் கவனிக்கப்பட வேண்டியது. சிறுநீர் கழிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்த வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இரு தொடைகளுக்கும் இடையே இடைவெளி விட்டு அமருவாங்க. நபியினுடைய சுன்னாக்கள் எல்லாம் இன்னைக்கு மருத்துவ உலகு மூக்குல விரல் வச்சு ஆராயிறாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மலம் ஜலம் கழித்தார்களோ அப்படி கழிக்கும் போது ஆஹ் மருத்துவ ரீதியாகவும் அது நமக்கு மிகுந்த பாதுகாப்பை தருகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தண்ணீரால் சுத்தம் செய்வாங்க.
இடது கையில மண்ணை வச்சு என்ன செய்வாங்க, அவங்க கழுவி சுத்தம் செய்து கொள்வார்கள். தேவையை நிறைவேற்ற அமரும் போது மணல் அல்லது மண் மேடை, கற்குவியல், பெருத்த மரம் போன்றதை தனக்கு மறைப்பு ஆக்கிக்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவையை நிறைவேற்ற அமரும் போது கிபிலாவை நோக்கி அமர மாட்டாங்க, கிபிலாவை பின்னோக்கி அமர மாட்டாங்க. அப்ப வடக்காகவோ அல்லது தெற்காகவோ தான் அமருவார்கள். அவசியம் தேவையை நிறைவேற்றுவதற்கான மண் கட்டிய கூடையை எடுத்துட்டு போவாங்க. அது ஒற்றைப்படையாக இருக்கும் என்றும் நாம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்களுடைய தேவையை நிறைவேற்றினார்களோ அதுபோல நிறைவேற்றி நாம் அவர்களின் நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.